அன்புள்ள சென்னை கம்பன் கழகத்தின் பொலிவுமிகு பொன்விழா நிறைவு விழாவிலே பங்கேற்று இவ்விழாவினுடைய துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய சென்னை கம்பன் கழகத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திராவிட ஆழ்வார் ஜெகத் ரட்சகன் அவர்களே, மாண்புமிகு மூத்த அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே, முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, அன்பிற்கினிய தோழர் முத்தரசன் அவர்களே, விருதுகள் பெற்றிருக்கக்கூடிய கவி பேரரசு மதிப்பிற்குரிய வைரமுத்து அவர்களே, பேராசிரியர் ஞானசுந்தரம் அவர்களே, அன்பிற்கினிய திரு பழனியப்பன் அவர்களே, பேராசிரியர் சாரதா நம்பி ஆரூரான் அவர்களே, சொல்வேந்தர் திரு சுகி சிவம் அவர்களே, மதிப்பிற்குரிய திரு இலங்கை ஜெயராஜ் அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் திரைப்பட இயக்குனர் SP Muthuraman அவர்களே, சிறப்புரையாற்றிருக்கக்கூடிய முனைவர் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களே, தமிழ் அறிஞர்களே, தமிழ் சான்றோர்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். கம்பனுக்கு சடையப்ப வள்ளல் போல் கம்பன் கழகத்துக்கு நம்ம திராவிட ஆழ்வார் அருமை சகோதரர் ஜெகத்ரட்சகன் அவர்கள் இந்த விழாவுக்கான அழைப்பிதனை என்னிடத்தில் வழங்கிய போது என்னுடைய பெயருக்கு முன்னால் நடையில் நின்றிய நாயகன் போட்டிருக்கு. நடந்து நடந்து மக்களை சந்திக்கிறதுனால இந்த பட்டம் கொடுக்குறாங்களோன்னு நான் கேட்டேன் அவரிடத்துல. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், இது கம்பராமாயண வரின்னு சொன்னார். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் காட்டின வழியில தமிழ்நாட்டோட உயர்வுக்கான பாதையில் நடக்கும் எனக்கு கம்பரின் வரிகளை கொடுத்த திராவிட ஆழ்வார நானும் கம்பரின் வரிகளாலேயே வாழ்த்த விரும்புகிறேன்.
சடையப்ப வள்ளல் 100ல் ஒருவர் அல்ல, 1000த்தில் ஒருவர்னு சொல்கிறார் கம்பர். அப்படி நம்ம ஜெகத்ரட்சகர் அவர்களும் குணத்துல 1000த்தில் ஒருவர் தான். என்ன இது, ஸ்டாலினுக்கும் கம்பன் விழாவுக்கு என்ன தொடர்புன்னு யாரும் வியக்க வேண்டாம். 1999 இதே அரங்கில நீதியரசர் எம் எம் இஸ்மாயில் முன்னின்று நடத்தின கம்பன் விழாவில் தலைவர் கலைஞர் அவர்கள் பங்கேற்றார்கள். அந்த மேடையில ஜெகத் ரட்சகனும் இருந்தார். அதுக்கு முன்னாடி 1969 பெரியவர் சா. கணேசன் காரைக்குடியில் நடத்தின கம்பன் விழாவிலையும் முத்தமிழறிஞர் கலைஞர் பங்கேற்று பேசினார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இந்த விழாவுக்கு வந்த என்னை ஆச்சரியத்தோடு பார்க்காதீர்கள், என்னை அழைத்து வந்தவர்களை ஆச்சரியத்தோடு பாருங்கள்னு நகைச்சுவையோடு சொன்னார். நானும் அப்படித்தான் கம்பரின் தமிழுக்காகவும் ஜெகத்ரட்சகன் அன்புக்காகவும் இங்கே வந்திருக்கிறேன். இந்த சென்னை கம்பன் கழகத்தோட பொலிமிகு பொன்விழா, அதனுடைய நிறைவாக அறிஞர்கள் பலரும் விருதுகள் பெற்றிருக்காங்க. ஆழ்வார்கள் ஆய்வு மையத்தினுடைய கவி சக்கரவர்த்தி கம்பர் விருதை நம்முடைய கவிப்பேரரசு வைரமுத்து பெற்றிருக்கிறார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். கம்பன் கழகம் வழங்குகிற ஏற்றமிழ் அறிஞர் விருதை பெற்றுள்ள பேராசிரியர் ஞானசுந்தரம் அவர்களையும், கம்பன் அடிசூடி பழனியப்பன் அவர்களையும், முனைவர் சாரதா நம்பியாரூரான் அவர்களையும், சொல்வேந்தர் சுகேசிவம் அவர்களையும், கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் அவர்களையும் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். 3 நாட்கள் நடக்கிற இந்த விழாவில் பல்வேறு போட்டிகளை கலந்துகிட்டு மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படுகிறது. இது போன்ற விழாக்கள் இலக்கிய சுவையை பேசுறது மட்டுமில்லாம இன்றைய இளைய தலைமுறைக்கும் இலக்கிய சுவையை ஊட்டுகிற வகையில் அமையும்னு நான் கேட்டுக்கிறேன். திராவிட இயக்கம் கம்பராமாயணத்தை மாறுபட்ட கோணத்துல பார்த்த இயக்கம். சில கருத்துக்களுக்காக விமர்சிக்கப்பட்டாலும் கவிதைக்காக, அதில் இருக்கும் தமிழுக்காக பாராட்டுச்சு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்துல தான் சென்னை கடற்கரையில கவி சக்கரவர்த்தி கம்பருக்கு சிலை வைக்கப்பட்டுச்சு.
வடபுலத்தை சார்ந்த வால்மீகி எழுதின ராமாயணத்தை தமிழ் மண்ணின் மனம் காக்க கம்பர் எழுதுனது நமக்கு தெரியும். அயோத்தியோட பெருமையை சொல்லும் போது கூட காவேரி நாட்டோட ஒப்பிட்டவர் கம்பர். ராமனை அவதாரமாக காட்டுவது வால்மீகியோட பார்வை. ஆனா சக்கரவர்த்தியின் மகனா தொடங்கி கோசல நாட்டு சக்கரவர்த்தியாக முடிக்கிறது கம்பரின் பார்வை. கவிதையில் வர்ற அரசர்கள் பேரை தமிழுக்கு மொழிபெயர்த்தவர் கம்பர். கம்பன் கண்ட சமரசம் என்ற புத்தகத்தை எழுதின நீதியரசர் எம் எம் இஸ்மாயில் கம்பன் கழக விழாக்களை தொடர்ந்து நடத்தி கம்பனின் தமிழில் சமூக ஒற்றுமையை கண்டார். நதிகள் பலவாக ஓடி வந்தாலும் அது வந்து சேர்வது கடல்தான். அதுபோல வேறு வேறு கடவுள்கள் இருந்தாலும் நோக்கம் ஒன்றுதான் என்ற பொருள்ல கம்பர் பல பாடல்களை பாடியிருக்கிறார். 1989ஆம் ஆண்டு இதே கம்பன் கழக விழாவில் உரையாற்றின தலைவர் கலைஞர் அவர்கள் கம்பனின் கவிதைகளில் தீட்டிய கனவாம் வளம் குழிக்கும் திருநாட்டை உருவாக்க உறுதியேற்போம்னு குறிப்பிட்டார். வன்மை இல்லை, ஓர் வறுமை இன்மையால்னு கம்பர் சொன்னார். அப்படி வறுமை இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. சமூக வளர்ச்சி குறியீடுகள்ல முன்னணி மாநிலமா இருக்கு. பொருளாதார வளர்ச்சி மிகுந்த மாநிலமா இருக்கு. இதுதான் கம்பர் கண்ட கனவு. இத்தகைய மாநிலமா தமிழ்நாட்டை உருவாக்குறதும் கம்பருக்கு ஆற்றும் தொண்டுதான் இங்கே கூடியிருக்கக்கூடிய இலக்கிய ஆளுமைகள் எல்லோரும் ஏத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். விருதுகள் பெற்ற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் சொல்லி, கம்பன் கழக விழாக்களை மிக சிறப்பாக நடத்தி வரக்கூடிய திராவிட ஆழ்வார் ஜெகத்ரட்சகன் அவர்களையும் மனதார பாராட்டி விடைபெறுகிறேன். நீங்கள் உங்கள் பணியை தொடர்க, நான் என் மக்கள் பணியை தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.